Hi friends, welcome to my kitchen. நம்ம இன்னைக்கு பள்ளிவாசல் டேஸ்ட்டையே மிஞ்சுற அளவுக்கு சூப்பரான நோம்பு கஞ்சி பண்ணலாம் வாங்க. இந்த கஞ்சி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரமலான் மாதம். வாங்க இப்போ ரெசிபி பார்க்கலாம். ஒரு பவுலில் 1.5 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது சரியாக 150 கிராம் இருக்கும். அது கூட 50 கிராம் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. மொத்தம் 200 கிராம் சேர்த்துட்டு இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அவ்வளோதான், 1 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். வெந்தயம், நம்ம பாசிப்பருப்பு, அரிசி எல்லாமே நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இது சைடில் இருக்கட்டும். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். 4 ஏலக்காய், 2 பட்டை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பட்டை ஏலக்காய் நல்லா பொரிஞ்சதுமே பச்சை மிளகா 6 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுமே அது கூட நான் பச்சை பூண்டு சேர்த்துருக்கேன் அந்த தலைகளோட. நீங்கள் நம்ம ஊரில் கிடைக்கிற பூண்டு கூட சேர்த்துக்கலாம். அது ஒரு 10 பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா பொரியட்டும். பூண்டு நல்லா பொரிஞ்சதுமே அது கூட 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 3 பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு புதினா தழை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. இது கூட ஒரு பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பை சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். நம்ம போட்டிருக்க எல்லா பொருளும் நல்லா வதங்கி வந்தப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் நல்லா கையை வச்சு பிணைஞ்சிட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சும்மா ஒரு 2 வதக்கு வதக்குனா போதும். இப்போ 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மிதமான நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு மிதமான சூட்டில் 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்பீடாக வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கையை வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பக்குவத்துக்கு வேணுமோ அந்த பக்குவத்துக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புழுங்க விடும்போதும் தண்ணி வந்து வற்றும், அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் தூக்கி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அது கூட 1/4 கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இடையிடையில கிண்டி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கவனமாக செய்யுங்க. அவ்வளோதான், நல்லா கொதிச்சு நல்லா தம்மாயி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு பிடி புதினா தழை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை ஒரு பிடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய அதே சமயம் ஆரோக்கியமான நோன்பு கஞ்சி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.